மண்டலம் 5 மற்றும் 6இல் தனியார் மயத்தை எதிர்த்து சம்பள உயர்வு கேட்டு மற்றும் நிரந்தரப்படுத்துதல் தொடர்பாக கடந்த ஆகஸ்ட் மாதம் போராடிய தூய்மை பணியாளர்கள் இன்று காலை 8 மணியளவில் பொதுமக்கள் நலன் கருதி பணிபுரிந்து கொண்டிருக்கும் போது காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். பணியின் போது வேலை கொடு என்று தூய்மை பணியாளர்கள் கோஷம் எழுப்பியுள்ளனர். இதுகுறித்து விசாரிக்கையில் திருவிக நகர் மற்றும் ராயபுரம் மண்டலம் தூய்மை பணியாளர்கள் கடந்த ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி மண்டலம் 5 மற்றும் 6ஐ தனியார்மயமாக்குதல் அரசின் கொள்கை முடிவாகும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து தூய்மை பணியாளர்கள் செய்த மேல்முறையீட்டு மனு எண் 2634 மற்றும் 2677இன் கீழ் கடந்த 27ஆம் தேதி அக்டோபர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பிரமாண பத்திரிகை தாக்கல் செய்துள்ளனர். அதில் மழைக்காலம் வருவதால் குப்பைகள் தேங்கி பொதுமக்களின் சுகாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படுவதை தடுக்கும் வகையில் நீதிமன்ற உரிமைகளுக்கு ஊர் இல்லாமல் நவம்பர் 1ஆம் தேதி சனிக்கிழமை முதல் சம்பளம் இல்லாமல் சென்னை மாநகராட்சியில் பணி செய்ய விரும்புகிறோம் என்று குறிப்பிட்டிருந்தனர். அதன் அடிப்படையில் இன்று வேலைக்கு சென்ற தூய்மை பணியாளர்களை காவல்துறை கைது செய்துள்ளனர்.